ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தீபாவளி ஸ்பெஷல் குலோப் ஜாமுன் தாங்க பண்ண போகிறோம். குலோப் ஜாமுன் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு ஸ்வீட்டு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணுவோம், ஓப்பன் பண்ணுவோம். ஐயோ,
நான் இன்றைக்கி என்ன குலோப் ஜாமுன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா எம்டிஆர் எடுத்துக்கிட்டேங்க. இந்த எம்டிஆர் குலோப் ஜாமுன் வந்துட்டு உங்களுக்கு உடஞ்செல்லாம் போகாது, நல்லா இருக்கும் எம்டிஆர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரமோஷன்லாம் இல்லைங்க, நான் எப்போதுமே எம்டிஆர் தான் வாங்குவேன், அதனால தான் சொன்னேன்.
வேண்டாம், ஒன்றும் சரியில்லை போல.
குலோப் ஜாமுன் மிக்ஸ் வந்து கொட்டி அதை வந்துட்டு பொல பொலன்னு ஆக்கிக்கணும், கொஞ்சம் பசைஞ்சு விட்டு. அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றி, தேவையான அளவு தண்ணி ஊற்றி, ரொம்பவும் தண்ணி ஆகிடக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் பசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நெய், நான் வீட்டில் காய்ச்சி வச்சுருந்த நெய் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா அந்த பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் பசைஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி மூடி வச்சிட்டாங்க. இந்த பக்கம் மூடி வச்சுட்டு அந்த பக்கம் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, பாகு ரெடி பண்ணணும்ல, அது பேர் என்ன, ஜீரா. பாகு சொல்லிட்டேன், சாரி, ஜீரா ரெடி பண்ணணும்ல. ஜீராவுக்கு என்ன பண்ணிட்டேன்னா, நான் இன்றைக்கி ரெண் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ கொடுப்பாங்க, அதில் ஒரு பாக்கெட்டு தான் எடுத்துக்கிட்டேன். அதனால வந்துட்டு நான் அரை கிலோ ஜீனி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி எடுத்துட்டு அரை கிலோ ஜீனி எடுத்து நல்லா காய்ச்சிட்டு ஏலக்காய் தட்டி போட்டு
ஸ்பீடா தெரியுமா? ஸ்லோவா வராம.
ம்
நல்லா காய்ச்சி கொஞ்சம்
எதுக்கு இப்ப சுகர் போட்டுருங்க?
இவ்வளோ சுகர் எதுக்குன்னா
கொஞ்சம் பிசு பிசுப்பாக வராம அளவுக்கு நம்ம பாகு
சுகர் அதிகமா இருக்கே, என்ன போகுது
ஜீரோ.
காய்ச்சினா போதும். இதுக்கு பதம்லாம் இல்லை, தொட்டு பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரிக்கே இருந்தால் போதும்.
இதுக்குள்ள மாவு.
கம்பி பதம் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
சில பேருக்கு தெரியாது.
ஜீனி போட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கலரி விட்டு, ஜீனி கொஞ்சம் கரையிற வரைக்கும் கலரி விட்டால் போதும்.
வழி வந்து
கலரி விட்டு ஜீனி கரைஞ்ச கரைய ஜீனி கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம விட்டுடலாம். அதுக்கு அந்த பக்கம் பாகு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும், சாரி ஜீரா ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா பபுள்ஸ் பண்ணிக்கலாம், உருண்டை பிடிச்சிக்கலாம். குலோப் ஜாமுன் உருண்டை பிடிச்சிக்கலாம்.
குலாப் ஜாம்.
உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு தட்டில் என்ன பண்ணுறேன், நெய் தடவி வச்சிட்டேன். அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தட்டில் நெய் தடவி வச்சுட்டு மறுபடியும் நெய் நம்ம மாவில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் மறுபடியும் ஒரு வாட்டி பசஞ்சு எடுத்துக்கிட்டு நல்லா உருட்டணும். கையில் வச்சு எந்த அளவுக்கு உருட்டுறோமோ கேப்பு கேப்பு இல்லாத அளவுக்கு உருட்டணும். நம்ம கேப்பு கேப்பு இல்லாத அளவுக்கு உருட்டணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு குலோப் ஜாமுன் வந்துட்டு வெடிக்காமல் வரும். வெடிக்காமல் வரணும் அப்படின்னாக்கா ஒரு ரவுண்டு ஷேப்னு அப்படியே ரவுண்டு ஷேப்பில் இருக்கணும். எந்த இடத்துல பிசுறு தட்டாமல் நம்ம உருட்டி வைக்கணும். நல்லா உருட்டி எடுத்துக்கணுங்க. கட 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 கடன்னு உருட்டி எடுத்துக்கணும்.
யாருக்கெல்லாம் குலோப் ஜாமுன் பிடிக்கும்ன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நான் எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாக்கா, உருண்டையாக தான் எப்போதும் செய்வேன். இந்த நீள்வட்ட வாக்கில் கடையிலலாம் குலோப் ஜாமுன் விற்கும்ல, அது எனக்கு பிடிக்கும். அதனால் சும்மா கொஞ்சம் செஞ்சு பார்த்தேன். ஒரு அஞ்சாறு பீஸ் வந்துட்டு நீள்வட்ட வாக்கில் செஞ்சு பார்த்தேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் கேப் இல்லாமல் நம்ம உருட்டணும், அதுதான் இங்கே முக்கியம். இந்த பக்கம் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுட்டாங்க. உருட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு லாஸ்ட் ஒரு பத்து பீஸ் இருக்கிறப்ப போயிட்டு நான் அடுப்பில் எண்ணெய் காய்ச்சிட்டேன். எண்ணெய் காய்ச்ச வச்சுட்டேன் அடுப்பில் எண்ணெய் காயறதுக்கு. ஏன்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் வெ வெயிட் பண்ணணும் நம்ம சூடாகிற வரைக்கும் எண்ணெய். ஸோ வந்துட்டு எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு வச்சிட்டேன். இப்போ நம்ம எல்லா உருண்டையை உருட்டி முடிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு கேப்பு கூட இல்லாமல் வெடிப்பே இல்லாமல் வந்துருக்கு பாருங்க நம்ம குலோப் ஜாமுன். இதாங்க வேறு லெவலில் வந்துச்சு இந்த வாட்டி குலோப் ஜாமுன். அதை அப்படியே நம்ம
ரொம்ப சூடா ரொம்ப சூடாக கூடாது.
போடணும் ஸ்வீட்ல.
ரொம்ப சூடானா உடஞ்சி விழுந்துரும்.
செண்பகமே தென்பொதிகை
அதனால ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும்.
இப்போ நான் என்ன பண்ணேன்னா, குலோப் ஜாமுன் உருண்டையை எடுத்து நம்ம ஜீரா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஜீராவில் வந்துட்டு நம்ம போட்டுக்கிறோங்க.
சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்த.
போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுறணும். இப்போவே வந்துட்டு நல்லா உப்பி வந்துருச்சு நல்லா. அதுதான் ரொம்ப சின்ன பாலா உருட்டணும். ஏன் அப்படின்னாக்கா சின்ன பாலா உருட்டினா தான் நம்ம எண்ணெயில் போடுறப்போ கொஞ்சம் உப்பி வரும். திருப்பி நம்ம பாகில் போடுறப்ப ஜீராவில் போடுறப்ப கொஞ்சம் உப்பி வரும். அதனால வந்துட்டு நம்ம ரொம்ப குட்டியாண்ட சைஸுக்கு, சின்ன பலிங்க இருக்குல்ல, கோலி குண்டு, சின்ன கோலி குண்டு, அந்த சைஸுக்கு தான் நான் உருட்டினேன். நீ பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. என் பசங்களுக்கு உடனே கொடுத்துட்டேன். ரெண்டு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணலை, அவங்க உடனே கேட்டுட்டாங்க, அவங்களுக்கு உடனே கொடுத்துட்டேன். செம்மையாக வேறு லெவலில் வந்திருக்கு. சத்தியமாக செம்ம சாப்பிட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.